கடல் ஆறு பக்கத்துல இருக்கு. தண்ணி வந்து அந்த கடல் சுவார் போனா தண்ணி அந்த ஊருக்குள்ள ஓடியாந்துருக்கு. ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஆனா பசங்களை வச்சுக்கினா பசங்க கூட்டி வச்சுக்கிட்டு நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்க. ஆனா இந்த வருஷம் தண்ணி வர காலம்னாக்கா பஸ்ஸுங்களை அனுப்பிக்கிறாங்க. ஏதாவது ஒரு சத்தத்துல ஏதாவது ஒருத்தர் போ கொடுக்குறாங்க எங்களுக்கு. அதுக்கப்புறம் தான் ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. கடல் தண்ணி ரொம்ப அப்படியே ஊரை ரொம்ப பாதிக்குது எங்களுக்கு. இந்த சுனாமியில கூட எங்க ஊர்ல வந்து குழந்தைங்க பெருமைங்க நிறைய பேர் செத்துருக்காங்க. ஆனா இப்ப வந்து நாங்க வந்து மாற்று அடைஞ்சாங்க யாருமே கொடுக்க மாட்டேன்றாங்க. ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்க. ரொம்ப கஷ்டப்படுறோம். எங்களுக்கு வந்து யாருமே எதுவுமே எந்த உதவியும் செய்ய மாட்டேங்கிறாங்க எங்களுக்கு. ஆனா நம்ம நாங்க வந்து எப்படி சொல்றதுதான் தெரியல எங்களுக்கு. அந்த மாதிரி நிலைமையில இருக்கிறோம் நாங்க. நீங்க இப்ப வந்துக்கிறீங்க, எங்க ஊரை பத்தி நீங்க பார்த்துருப்பீங்க. பக்கத்துலயே கடல் இருக்கு, பக்கத்துலயே ஆறு இருக்கு. ஆனா நாங்க ரொம்ப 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 பாதிக்கப்படுறோம் நாங்க. இப்ப கூட இந்த காட்டு பிரச்சனை வந்துனாக்கா நாங்க எங்கதான் போவோமோ தெரியாது. அந்த மாதிரி நிலைமையில இருக்கிறோம் நாங்க. அந்த மாதிரி கஷ்டத்தை அனுபவிச்சு நிக்கிறோம் நாங்க. போயிட்டு இருக்கிற சுனாமில இருந்து நாங்க கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் நாங்க. ஆனா இப்ப வந்து ரோடு வர்றாங்க, அந்த மாதிரி பஸ் போவோமா போகாதே எங்களுக்கு தெரியல. அந்த மாதிரி நிலைமையில இருக்கிறோம் நாங்க. நீங்க வந்து எங்களுக்கு எங்கனா ஒரு மாற்று இடம் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப புண்ணியமா இருக்கும். கேப்டனுக்கும் ரொம்ப உதவியா இருக்கும். ரொம்ப நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி இந்த அம்மா சொன்னாங்க, அந்த ஊர்ல என்னென்ன பிரச்சனை இருக்குது. இது வரதுக்கு மட்டும் நான் சொல்ல, எல்லா ஒன்றிய செயலாளருக்கும் சொல்றேன், இங்க துண்டு போட்டு இருக்கிற எல்லா கேப்டனுக்கும் நான் சொல்றேன். என்ன சொல்றேன்னா, அவங்க அவங்க ஊர் பிரச்சனையை எடுத்துட்டு வந்து சொன்னாதான் தலைமைக்கு தெரியும். இதை எடுத்துட்டு போயிட்டு மாவட்ட செயலாளர் மூலமா அந்நியாருக்கு தெரியப்படுத்தி அந்த ஊர்ல உங்க ஊர் மக்களோட கலந்து இங்க இருக்கிற வந்து கட்சிக்காரோட சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணி முதலமைச்சர் காலத்தை நம்ம தெரியப்படுத்துவோம், எங்க ஊர் இப்படி இருக்கு. இதை நம்ம நம்ம கட்டாயப்படுத்தணும், வலியுறுத்தணும். அந்தந்த ஊர்ல இருக்கிற பிரச்சனை, ஒரு ஊர்ல ரேஷன் கடை பிரச்சனையா இருக்கும், ஒரு ஊர்ல கால்வாய் எடுக்காதே இருப்பான், ஒரு ஒரு பஞ்சாயத்துல வந்து லைட் ஏரியாவே இருக்கும். அதனால இது போன்ற கையில இது போன்ற செயல்களை நம்ம எடுத்தாதான் நம்ம மக்களுக்கு நம்ம யாருன்னு தெரியும். அதனால தயவு கூர்ந்து அந்த அம்மா அந்த மாவட்ட செயலாளர்கிட்ட ஒன்றிய செயலாளர் அனுப்பி வந்து பார்க்க சொல்றோமா, பார்த்துட்டு மாவட்டம் வந்து ஒரு லெட்டர் கொடுத்து அந்நியார்கிட்ட சொல்லி அந்நியார் வந்து அந்த ஊருக்கு பஸ் வசதி கொடுக்க சொல்லி ஒரு கடிதம் வந்து கண்டன அறிக்கை ஒரு தமிழக அரசு கண்டிப்பா கொடுக்கும். பேரறிஞர் அண்ணா, கல்வி தந்தை காமராஜர், பக்தவச்சலம், புரட்சி தலைவி ஜெயலலிதா, டாக்டர் கலைஞர், தெய்வ திரு கேப்டன் ஆகியோரை இட அமர்ந்த இடத்தில் தமிழக சட்டப்பேரவையில் என்னையும் அமர வைத்து அழகு வணங்கி சீரோடு சிறப்போடும் சிறிய மாநாடு போன்று இந்த கூட்டத்திற்கு பூத் முகவர்கள் மீஞ்சூர் கிழக்கு தெற்கு ஆகிய ஒரு ஒன்றியத்தை வந்து மூணா பிரிச்சு ரெண்டு ஒன்றியத்தில் இருக்கிற நிர்வாகிகள் கூட்டம் மட்டும்தான். இந்த கூட்டத்தையே சிறப்பாக நடத்தி இன்னைக்கு செயலாற்றி கொண்டிருக்கும் கவுன்சிலர் அண்ணன் தனஞ்சயன் அவர்களுக்கும், அதே போன்று வரதராஜன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வருகை தந்திருக்கும் எங்கள் அத்துணை பேரையும் வருக வருக என வரவேற்றுக் கொண்டிருக்கும் ஜி சேகர் அவர்களே, கார்த்திக் அவர்களே, தனஞ்சயன் அவர்களே, வரதராஜன் அவர்களே, மூர்த்தி அவர்களே, மாறன் அவர்களே, வழங்கி அமர்ந்திருக்கும் மாவட்ட கழக துணை செயலாளர் மன்ற காலத்து நண்பர் எஸ் பி ரமேஷ் அவர்களே, அதே போன்று இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்று தனக்கு வழங்கப்பட்ட திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தினுடைய பொன்னேரி, மாதவரம், கும்மிடிப்பூண்டி ஆகிய கேப்டனுடைய தொகுதிகளாக இந்த தொகுதிகளை கேப்டனுடைய கோட்டையாகவே மாற்றி தீர்வன் என்று செயலாற்றி வரும் அன்பிற்கினிய மாவட்ட கழக செயலாளர் அருமை தம்பி கே எம் டி அவர்களே, அதே போன்று இந்த நிகழ்ச்சிக்கு இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் இந்த நிகழ்ச்சிக்கு பல்வேறு வேலைகள், வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை, அந்த விடுமுறை தலைமையிலிருந்து ஆகிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த கூட்டத்திற்கு பல்வேறு வேலைகளை விட்டு வருகை தந்திருக்கும் மகளிர் அணி சகோதரிகளுக்கும், வருகை தந்திருக்கும் அத்துணை கழக நிர்வாகிகளுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் ஒரு நிர்வாகிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றிய வணக்கத்தையும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் தெரிவித்துக் கொண்டு, முதலில் ஒரு சில கருத்துக்களை தெரிவிப்பதற்கு முன்னே என்னை வந்து மன்னிக்கவும், எனக்கு பரிச்சயமானவர் அண்ணன் சிங்கார் அண்ணன், அவர் பேரே மறந்துட்டேன், மாதவரம் தொகுதி பொறுப்பாளர் அண்ணன் சிங்கார் அண்ணன் அவர்களுடைய மாவட்ட கழக துணை செயலாளர், அதே போல பொதுக்குழு உறுப்பினர், நல்ல ஒரு கவிஞர் நடையில பேசுறாரு விண்டர்ஸ். என்ன யாராவது ஒரு சில பேர் சொல்ற கூட என்ன மகேஷ் சிறப்பாக செயல்படக்கூடிய ரிச்சூர் மகேஷ், தயவு செய்து காளிமுத்து, காளிமுத்து தெரியும், காளிமுத்து தெரியும், காளிமுத்து வாரத்துல ரெண்டு நாளாக என்ன பேசிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஏரியால என்னென்ன பிரச்சனை, அதே மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் சென்னையில ஜிஹெச் தாண்டி இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கணும் கொள்ளணும்னா நான் கண்டிப்பா பண்ணி தருவேன். அதான் சொல்றேன், நம்ம தலைவர் காட்டிய வழியில இன்னைக்கு வரை நம்ம செயல்பட்டு இருக்கோம். அதான் நம்மளுடைய வேலை. அதே போல வந்து நான் குறிப்பா வந்து எல்லா கூட்டத்துக்கு சொல்லிட்டு வந்து நம்ம நம்ம தலைமை கழகம் வந்து என்னை சட்டமன்ற உறுப்பினரா சாதாரண சொன்னா என்னை சட்டமன்றத்துக்கு அனுப்பி நான் எப்படி செயல் பண்றேன்னு சொல்லிட்டு தலைவர் கொடுத்தாரு, செயல் பண்றோம். எம்எல்ஏவா வருஷம் இருந்தோம். நம்ம ஒழுங்கா இருந்த விசுவாசமா இருக்கிற எண்ணத்துலதான் என்னை திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளரா அங்கீகாரம் அவர்கள் நிறுத்தி அறிமுகப்படுத்தணும்.
அந்த கூட்டத்துல உழைஞ்சதுக்கு நம்ம தான் ஜெயிப்போம். அன்னி தினமும் எனக்கு போன் பண்ணுவாங்க, டெல்லி போன் பண்ணுவாங்க. டெல்லி தம்பி பிரபாகரன் ஜெயிப்பானான்னு தெரியல, ஆனா கண்டிப்பா நல்ல தம்பி ஜெயிச்சிருவான், திருவள்ளூர் நல்லா இருக்கு பல முறை சொன்னாங்க. ஏன்னா இதுல சூழ்ச்சி நடந்தது, பணமும் நம்ம செலவு பண்ணோம், பணம் செலவு பண்ணோம், சூழ்ச்சி நடந்தது. இதை விட ஒரு பெரிய இது தாண்டா நானு டில்லினா வந்து நம்ம தோத்துட்டோம்னு நாங்க வருத்தப்படல, அழுகல, நம்ம உழைப்பு வீணாச்சு நான் வருத்தப்பட்டேன். அதுதான் எனக்கு கவலை. அன்னைக்கு ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ஓட்டு இன்னைக்கு போட்டு முரசு சின்னத்துக்காக நல்ல தம்பிக்கு ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ஓட்டு தந்த திருவள்ளூர் மாவட்டத்துக்கு அனைவருடைய பாதமும் தொட்டு அவருடைய கருத்தை தெரிவிச்சாங்க. எப்படி எப்படி செயல்படணும், எப்படி எப்படி இது பண்ணணும், எல்லாரும் கருத்தை தெரிவிச்சாங்க. ரெண்டாவது இந்த கூட்டத்துல வந்து முக்கியமா இந்த தொகுதியினுடைய பொறுப்பாளர் பேச வச்சு செயல்படுறதுல மன்னன் குமார் உண்மையிலேயே நல்ல ஒரு நான் பாக்குறப்ப கூட நினைச்சேன், குமார் யாரு போட்டிருக்காரு அப்படின்னு பொறுப்பாளர். ஆனா வேலை பார்த்தா அருமையா வேலை செய்யறாங்க. பொது பிரச்சனையா இருந்தாலும் சரி, உங்களுடைய தொகுதியில எப்படி எப்படி நான் வாரம் ஒரு முறை தொடர்பு கொள்வேன், என்னப்பா பண்ண, எவ்வளவு பேருப்பா பார்த்தேன், எவ்வளவு பேர் பண்ண, ஏன்னா பூத் முகவர்கள் வேலையை நிச்சயமா கரெக்டா செய்யறாங்க. இப்போ எல்லா ஒட்டு மொத்தமா வந்து அறுபத்தி ஒன்பது ஐம்பத்தி நாலு மொத்தம் கிட்டத்தட்ட நூத்தி பத்து நூத்தி இருபது பூத் கமிட்டி பூத் வருது. இந்த நூத்தி இருபது பூத்துக்கு பூத் முகவர் போட்டாச்சுங்களா? போட்டு முடிச்சாச்சா? எல்லாம் தெரியுமா உங்களுக்கு? தெரியாதுங்களா? குமார் சொல்லலாமா? நீ குமார் போட்டு முடிச்சாச்சுல? எல்லாத்தையும் போட்டு முடிச்சாச்சு. அதில் முதல் நன்றியும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறான் அனைவருக்கும். அதே போல வந்து இன்னைக்கு பூத் முகவர்கள் ஒரு ஒரு நபர் ஒரு பூத்துக்கு போடுறோம். இது வந்து இன்னைக்கு பூத் முகவர்கள் போடணும்னு சொல்லி அன்னி உத்தரவிட்ட உடனே தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் எட்டு மண்டலமா தமிழ்நாட்டை பிரிச்சாங்க. இதுல சென்னையில இருந்து சென்னை, திருவள்ளூர், திருவள்ளூர் மேற்கு, ராணிப்பேட்டை, வேலூர் புறநகர், வேலூர் மாநகர், அதே போல வந்து ராணி திருப்பத்தூர் ஆகிய பதினான்கு மாவட்டத்துக்கும் அந்த எல்கே கழக பொருளாளர் வந்து மண்டல பொறுப்பாளர், அவர் கூட நான் துணை பொறுப்பாளர், எனக்கு கீழே வந்து தொகுதி பொறுப்பாளர் மூணு பேர். இங்கேயே இருக்காங்க, குமார் இருக்காரு, ராஜேந்திரன் இருக்காரு, ஒரு சீகாரன் இருக்காரு. அதே போல வந்து இவர் வந்து திருவள்ளூர் வேலூர் புறநகர் மாவட்டத்துக்கு மாநகர் மாவட்டத்துக்கு மண்டல மாவட்ட பொறுப்பாளர். இது மாதிரி பதினான்கு மாவட்டத்தும் தொகுதி பதினாலு மாவட்டம் நாற்பத்தோரு சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர். எல்லா இடத்துலையும் வந்து அந்த பூத் முகவர்கள் வந்து போட்டு நம்ம பதிவு செஞ்சு அரசு அதிகாரிகிட்ட கொடுத்து கம்ப்யூட்டரை தட்டம். பொன்னேரி சட்டமன்ற தொகுதி தேமுதிக தட்டினாக்கா அது வந்துடணும். பொன்னேரி சட்டமன்ற தொகுதி மொத்தம் எவ்வளவு?
கமிட்டி நிர்வாகிகள் வந்துருக்கோம். வந்ததுனா நாளைக்கு நம்மளோட கூட்டணி பேசுறவங்க, அது சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் ஊராட்சி ஊரக உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் கூட்டணி பேசுறப்போ அதுதான் அவன் கூட்டணி கட்சி தட்டி பார்ப்பான். நம்ம யாரோட கூட்டணி வைக்கிறோமோ அவன் தட்டி பார்ப்பான். தேமுதிக பூத் ஏஜென்ட் பூத் கமிட்டி இருக்கா இல்லையா அப்படின்னு அவன் தட்டி பார்க்கறப்ப தெரிஞ்சிடும். ஆஹ் தேமுதிக இருக்கு, இன்னைக்கு அதிமுக கொடுத்துருக்கா, திமுக கொடுத்துருக்கா, பிஜேபி கொடுத்துருக்கு, மூணாம் நாளாக தான் நம்ம கொடுத்துருக்கோம். நம்மளும் கொடுத்துட்டோம். நம்மளது தமிழ்நாடுக்குள்ள பதிவாயிட்டே இருக்கு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஏறக்குறைய கிட்டத்தட்ட இருநூறு தொகுதியில பூத் கமிட்டி போட்டாச்சு. இதுக்கு அடுத்து வந்து பூத் ஏஜென்ட் அந்த அஞ்சு பேர் போடணும். இந்த அஞ்சு பேர் போடுறப்போ இந்த இந்த ஒரு நபர் இருக்கிறாங்க, அந்த ஒரு நபருக்கு உண்டான வேலைன்ட்டு எப்ப கொஞ்சம் உட்கார உட்காரத்துல எடுத்து கொடுங்க. ஒரு ஒரு வேலை என்னன்றது உங்களுக்கு பெரிய அதிகாரம் இல்லை. பூத் கமிட்டி போட்டிருக்க ஒரு நபரு என்ன பண்ணிட்டு நம்மளுக்கே சரியா தெரியாது. என்ன வேலைன்னா, இப்ப நான் ஒரு மாற்று கட்சிக்காரன், திமுகவோ இல்ல அதிமுகவோ இருப்பேன். நான் என்ன செய்வேன், போலியா ஒரு ஐம்பது வாக்காளரை சேர்த்து எடுத்துன்னு வந்து அதிகாரியை பார்த்து கைவிட்ட கையில கொடுத்து இந்த ஐம்பது பேர் சேர்த்து விட்டுருங்க, எங்க ஏரியா வரப்ப இந்த ஓட்டு நாங்க போட போடணும். இதை கண்டுபிடிக்கிற வேலை தான் அந்த பூத் ஏஜென்ட் அந்த ஒரு நபருடைய வேலை. இந்த ஐம்பது பேரை அப்டேட் பண்ணணும். இவன் உண்மையான வாக்காளனா, இவன் வாக்காளனா இல்லையான்றத நம்ம கண்டுபிடிக்கிற வேலை. அதை நீக்கக்கூடிய அதிகாரம் படைச்சவர் யாருன்னா அந்த பூத் கமிட்டி ஏஜென்ட் இருக்கார் பாருங்க, ஒரு நபர், அவருக்கு அந்த அதிகாரம் உண்டு. ஏன்னா நீ அந்த நேரத்துல போயிட்டு நல்ல தம்பி கூப்பிட்டு, குமார கூப்பிட்டு, டிடியை கூப்பிட்டு, ஒன்னீஸ்வரா கூப்பிட்டுலாம் தேட முடியாது. நம்மளுக்கு அதை தட்டி கேட்கிற அதிகாரம் இருக்கு. நம்மளுக்கு அந்த ஏஜென்ட் அந்த பாச போயிட்டு காட்ட அந்த அதிகாரி கிட்ட, தேர்தல் அதிகாரி கிட்ட போயிட்டு, ஏங்க இவ்வளவு பேர் வந்து சேர்ந்திருக்காங்க, இதை நான் எதிர்க்கிறேன், இதை எனக்கு எனக்கு என்கொயரி பண்ணி எனக்கு கொடுக்கணும். அதை தடுத்தாதான் நம்மளுக்கு வேலை. அதான் நம்ம வேலை. இதைதான் மற்ற கட்சிகள் செய்யுது, ஆனா நம்ம செய்யறதில்லை. நீங்க செய்யணும் அந்த வேலையை. அதே மாதிரி ஒவ்வொரு பூத்துலயும் அஞ்சு பேர் நம்ம உட்கார வைக்கணும். அஞ்சு பேர் இருந்து மூணு பேர் உட்கார வைங்க. ஏன்னா இப்ப சொல்ல போனா இந்த நபர் பேசுறாரு தம்பி, அவர் பேசுறப்ப சொன்னாரு எங்க வேலை ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. ஏன்னா இப்ப இவரு போய் அந்த பூத்துல உட்கார்ந்தாருன்னா அங்க தெருவுல இருக்கிறவன் வருவான், இவர் தான் கட்சி வேலை செய்யறாரு, இவருக்காக உள்ள வரவன் நூறு மீட்டர்ல வரவன் என்ன செய்வான், யார் ஓட்டு போடலாம் யார் ஓட்டு போடலாம் யோசனை பண்ணி வருவான். ஆனா அந்த கூத்து கிட்ட வரப்ப என்ன செய்வான், அவரை பார்த்துட்டு கேப்டனுடைய ஆளுப்பா, அந்த தம்பி உட்கார்ந்து இருக்கிறாப்பா, அவருக்காக முரசு ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு போடுவான். அந்த எண்ணத்தை உருவாக்க வேண்டிய வேலை தான் பூத் கமிட்டியுடைய வேலை.
அதனால இதெல்லாம் கொஞ்சம் நம்ம ஏதோ தானோ முன்னாடி நம்ம இருந்தோம், அரசியல் பண்றமா இருந்தோம், கட்சி ரெண்டாயிரத்தி அஞ்சுல கட்சி ஆரம்பிச்சாரு, வந்தோம் கொண்டோம். ஏங்க நல்ல அதாவது ஒரு காலகட்டத்துல இந்த ராமாயணம், இந்த கம்ப ராமாயணம், ராமாயணம் எடுத்து பார்த்தோமா வரலாறு சொல்றோம். மனிதனா பிறந்து வருவார் ராமர். மனிதனா பிறந்து வந்து சேவைகளை செஞ்சு உண்மையா வாழ்ந்து நல்லதை செஞ்சு ஒரு குறிப்பிட்ட காலம் அவர் என்ன செய்வாங்கன்னா, அவர் கூப்பிட்டு இவருக்கு மேல உயரத்துல இருக்க சிவபெருமானு, நீ இதுவரைக்கும் மனிதனா சேவை செஞ்சதெல்லாம் போதும், நீங்க எங்க வரிசையில வந்து தெய்வமா பணியாற்றணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாய்ப்பு பெற்று செஞ்சுட்டு தான் இன்னைக்கு தெய்வமா இருக்கார் நம்மளுக்காக கேப்டன் அவர். இதை நம்ம மனசுல புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம செய்ய வேண்டிய வேலை அதுதான். ஏன்னா அவருக்கு சொகுசா இருக்காங்க. நீ ரஜினி ரஜினிக்கு உடம்பு சரியில்லாதப்போ முந்நூறு கோடி செலவு பண்ணி உள்ள இருக்கிற அவையெல்லாம் மாத்துறாங்க. இன்னைக்கு ஜாலியான முந்நூறு கோடி செலவு பண்ணாங்க, மூவாயிரம் கோடி நடிச்சு சம்பாதிச்சிட்டாரு. ஆனா நம்ம தலைவர் நம்ம தலைவர் இன்னைக்கு கோடிக்கணக்கான மக்கள் பாராட்டுறாங்க. அந்த மனிதன் மாதிரி ஒரு மனிதனே கிடையாது. எப்படிப்பட்ட மனிதன் சொல்லுங்க. இன்னைக்கு சாதாரணமா ஒரு சாதாரண நல்ல தம்பி என்னை கூப்பிட்டு என் பக்கத்துல இருந்து ஒரு பத்து பேர் போட்டோ எடுக்கலாம். நானே யோசிப்பேன், நானே பண்ண என் கூட வந்து அது இல்லைன்னா ஒரு உயர்ந்த மனிதர் கூட நீ இருந்திருக்க, உன்னை தொட்டு அவர் பேசுகிறார், உன் கூட போட்டோ எடுத்தா அவர் கூட போட்டோ எடுத்த மாதிரி இருக்கும். எப்படி இருந்தா பாருங்க, நம்ம தலைவர் எந்த மாதிரி பேரை கொடுத்துட்டு போயிருக்காங்க பாருங்க. அதனால எந்த கட்சிக்காரனுக்கும் இந்த கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் இருக்கிற தொண்டர்களுக்கு இருக்கிற மரியாதை எந்த கட்சியும் கிடையாது, கிடைக்கவும் போவது கிடையாது. இன்னைக்கு கூட சொல்றாங்க, கன்னியாகுமரி வரைக்கும் நம்ம கட்சி சொந்தம் இருக்கு. எந்த ஊரா இருந்தாலும் சரி, இங்க இருக்கிற யாரும் இருக்கிற கன்னியாகுமரி நைட்டு என் ஃபேமிலி வண்டியில பண்ணிக்கிறாங்க, வண்டி பஞ்சர் ஆகி போச்சு, நான் எல்லாம் பண்ணிக்கிறேன், யாராவது ஒரு ரெண்டு பேர்ல சொல்லி விட்டாதான் கன்னியாகுமரி மாவட்ட செயலாளர் சொன்னா நாலு பேர் அனுப்புவான். இந்த உறவை ஏற்படுத்தி கொடுத்தவர் கேப்டன் அவர்கள். ஆனா அப்படிப்பட்ட தலைவர் நம்ம தலைவர். அதனால நீங்க இந்த பூத் கமிட்டி வேலையை செய்யுங்க. என்ன சொல்ல போனா அந்தந்த கிராமத்துல இருக்கிற பிரச்சனையை கையில எடுங்க. இந்த கிராமத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, ஒரு இடத்துல குடிநீர் பிரச்சனை இருக்கும், நம்ம சொன்ன மாதிரி சாலை பிரச்சனை, சாலை ரோடு போட்டிருக்காங்க, ஆனா பஸ் வரலன்றாங்க. ஆனா ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னா அரசு கண் துடைப்புக்கு ஒரு பழைய பஸ்ஸை கொண்டாந்து முதலமைச்சர் போட்டா ஓட்டிட்டு மாலெல்லாம் போட்டு கொடி காட்டி எங்க ஊருக்கு இங்க இருந்து பஸ் விடுறாங்க. ரெண்டு நாள் தான் போடும் பஸ், மூணாவது நாள் பஸ் வராது. இந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால இந்த மாதிரி பிரச்சனை நம்ம தட்டி கேட்கலாம். ஊர் உள்ள பிரச்சனையை கையில இருக்கா ஒவ்வொருத்தருக்கு யாராவது போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனைனா மாவட்ட செயலாளர் தகவல் சொல்லுங்க, ஒன்றிய செயலாளர் தகவல் சொல்லுங்க. ஒன்றிய செயலாளர் சொல்லி பத்து பேர் வரணும். இந்த ஒன்றிய துணை செயலாளர், அவைத்தலைவர், பொருளாளர். இப்போ ஒரு அஞ்சு ஊராட்சின்னா அந்த ஊராட்சிக்கு ஒருத்தர் ஒரு பொறுப்பை வழங்குங்க தயவு செய்து. சொன்ன மாதிரி இந்த தம்பி கேட்டார், நான் ரொம்ப நாளா பதினெட்டு வருஷமா கிளை செயலாளர் தான் இருக்கேன். இந்த தம்பி யாரை கையை வாங்குறாரோ அவரை கிளை செயலாளர் கொடுத்துட்டு அவருக்கு அதுக்கு ஒரு துணை செயலாளர் தான் இந்த அணி பொறுப்பு ஏதோ ஒன்று கொடுப்போம். கொடுத்து அவரை கொஞ்சம் வரவேற்போம். அதே மாதிரி இங்க உட்காந்துருக்க கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் இருக்கும் மேடையோட சேர்த்து. இதுல எவ்வளவு பேர் வருகிற தேர்தல் உள்ளாட்சி தேர்தல்ல வார்டு மெம்பரோ இல்ல ஊராட்சி தலைவருக்கோ எதுக்கோ போட்டியிட விரும்புறவங்க எவ்வளவு பேர் இருக்கு நீங்க சொல்லலாம்? சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க. நாம இந்த அதிகாரத்துக்கு வந்தோமா நம்ம அந்த பிரச்சனையை நம்மளே செஞ்சு கொடுக்கணும். போராடி புரியுதுங்களா? அதனால வேற நீங்க நீங்க செய்ய வேண்டிய பூந்தி போட்ட மாதிரி இந்த ஐந்து நபர்களை ஒரு வார்டா இருக்கணும். நாம கட்சி கணிசமான வாக்கு வாங்குற இடமா இருக்கணும். உள்ள ஊரக உரிமை பெறுமோ அவங்களும் நம்ம தேமுதிகவை இன்னும் நினைக்கிற உயரத்துக்கு கொண்டு போகணும். அதே மாதிரி இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னு தலைவர் சட்டமன்றத்துல எங்களெல்லாம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறப்போ வேற எம்எல்ஏ ஆகிட்டு எம்எல்ஏ ஆகிட்டா நீ எல்லாம் பண்ணு போறாங்கன்னா எனக்கு இல்லை. என்னை கூப்பிட்டு ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு வந்து அஞ்சு மானிய கோரிக்கை, அஞ்சு மானிய கோரிக்கை. ஒரு முறை ஹவுசிங் போர்டை பத்தி பேசினேன், ஸ்லம் போர்டு ஹவுசிங் போர்டை பத்தி. ஒரு முறை ஆதி திராவிடர் மானிய கோரிக்கை பேசினேன், ஒரு முறை இந்த பொருட்காட்சி பத்தி பேசினேன். இந்த மாதிரி அஞ்சு கோரிக்கை, நீர்நிலைகளை பத்தி பேசினேன். அப்பெல்லாம் அந்த தலைவர் என்ன செய்வார்னா, நான் சட்டமன்றத்துக்கு பேசக்கூடிய மானிய கோரிக்கையில புக்கு ஒரு பத்து பக்கம் எழுதி எடுத்து போனோம். என்னை படிச்சு காட்டுவார் என்னென்ன குறைகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு முறை வந்து சட்டமன்றத்துல நான் பேசுறேன், இந்த மாதிரி தமிழ்நாடு முழுவதும் வந்து தமிழகம் முழுவதும் வந்து இந்த பஞ்சமி நிலங்கள் உங்களுக்கு தெரியும். ஒரு சிலர் பஞ்சமி நிலங்கள் வந்து நிறைய உண்டு. எட்டரை லட்சம் ஏக்கரும் மூணு லட்சம் ஏக்கரும் இருக்குது. அது ஒரு சில ஒரு சில திமுகவை சேர்ந்த பெரும் புள்ளிகள், அதிமுகவை சேர்ந்த பெரும் புள்ளி, முன்ன முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் கூட அந்த பஞ்சமி நிலத்தை தான் வீடு கட்டி வச்சிருக்காங்க. திமுகவும் முரசொலி நிறுவனம் கூட பஞ்சமி நிலத்துல தான் இருக்கு. பஞ்சமி நிலத்தை பத்தி நான் பேசுறேன். அப்ப தலைவர் கேட்கிறாரு, நீ பேசுறப்ப உன்னை பேச விட மாட்டாங்களா அப்படின்னு. இல்ல கேட்ட நான் தைரியமா பேசுறேன், நீ பேசினாலும் பதிவு பண்ண விட மாட்டாங்களா. அதே மாதிரி நான் பஞ்சமி நிலங்களை கணக்கெடுத்து அதே பஞ்சமி நிலங்களை ஆதி திராவிட மக்களுக்கு வழங்க வேண்டும் சொல்லி பேசுறேன். எல்லா அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் கை தட்டுவாங்க. சரி, உங்க கட்சி தலைவர் தைரியமா உங்களை பேச வச்சிருக்காரு, யாரையும் பேச விட மாட்டாங்க. அவருடைய இந்த சபை நடத்துற அந்த பேரவை செயலாளர் ஜமாலுதீன் என்ன செய்யணும், உள்ள ஓடி போய் ஜெயலலிதா ரூம்ல உட்காந்து போய் சொல்லிட்டான், மேடம் மேடம் இந்த மாதிரி பஞ்சமி நிலத்தெல்லாம் பத்தி பேசுறாங்க, நடந்துட்டு பதிவு.
உடனே சபாநாயகர் அதெல்லாம் பேசக்கூடாது. நான் தமிழ நான் தமிழ்நாட்டை சேர்ந்தவன், இந்த நாடு எங்களுடைய நாடு, எங்க தலைவர் மக்களுக்காக போராடக்கூடிய தலைவர், எங்க தலைவர் சொன்னா நான் பேசுறேன். அது பேசுறது அவை வந்து நீட்டா வெளியே வந்த உடனே அம்பேத்கர் இயக்கங்கள், பொதுநல இயக்கங்கள், ஆந்திரா நல சங்கங்கள்லாம் எனக்கு பாராட்டு சொல்றாங்க. மொத்தத்துல தனி தொகுதி வந்து நாற்பத்தி எட்டு சட்டமன்ற தொகுதி வந்து எஸ்சி கம்யூனிட்டியில இருக்கும். நம்ம கம்யூனிட்டி தேமுதிக வந்து இருபத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்ல அஞ்சு பேர் தேமுதிக சார்ந்த உள்ள இருக்கும். அந்த அஞ்சு பேர்ல நம்ம பேசுறத திமுக வேணா அதிமுக இவ்வளவு தைரியமா பேசுறப்பா, நீ உங்க கட்சியிலாவது பேச சொல்றாங்க, எங்களெல்லாம் பேச விட மாட்டாங்க. அப்ப நம்ம தலைவர் எப்படிப்பட்ட தலைவர் யார் பாருங்க, நம்ம தலைவர் நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் வாழ்ந்து இன்னைக்கு வரணும் மறைந்தாலும் இந்த மக்களுக்காக மறைந்தும் அருள் வழங்கி கொண்டிருப்பவர் தான் தெய்வ திரு கேப்டன் அவர். அதனால அந்த தலைவருடைய தொண்டனா இருக்கிற நம்மளுக்கு வந்து எல்லா அதிகாரம், எல்லா பெருமையும், எல்லா மரியாதையும் உண்டு. அதனால வரும் காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வாய்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்கட்சியாக கூட இல்லாமல் மூன்றாம் இடத்துக்கு தள்ளி நாம் அவர்கள் நம்முடைய தலைவரை எதிர்கட்சி தலைவராக சட்டமன்றத்துல சிம்ம குரலோட ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்றத்துல பேசினாங்க. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் மக்கள் தலைவர் அண்ணியார் அவர்கள் இந்த செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை அண்ணியார் அவர்கள் ஒழிக்க வேண்டும் என்பது இந்த நேரத்தில் உங்களிடம் மண்டியிட்டு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நாம் நிச்சயமா போராடணும். அந்நியார் அந்த இடத்துல உட்கார்ந்தா டில்லி சொன்ன மாதிரி நம்ம எதிர்கட்சி துணை முதல்வர் அந்த முதல்வர் முதல்ல நம்ம சட்டமன்றத்தில் நுழைவோம், தேமுதிக நுழைவோம். பிறகு உள்ளாட்சி தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் நம்ம இடத்தை பிடிச்சு நம்முடைய கட்சியை பலப்படுத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இவ்வளவு நேரமும் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்று வேலை நாட்களில் லீவு நாட்கள் இருந்தாலும் அவருடைய கருத்துக்களை வழங்கியும் இன்னும் சிறப்பாக செயல்பட வேண்டும். அதே நேரத்தில் நீங்கெல்லாம் வந்து இப்ப நீங்க இங்க நடந்துட்டு சொல்லிட்டு போறேன்னு சொல்லிட்டு காதை வாங்கி இந்த காதில் விட்டுறாதீங்க. புதிய வாக்காளர் சேர்த்து கொடுங்க, புதிய உறுப்பினர் சேருங்க, புதிய வாக்காளர் ஒரு பத்து பேர் நீங்க சேர்த்தீங்கன்னா அது அஞ்சு பேரு எங்க நண்பர் எங்க தேமுதிக தம்பி ராம சேர்த்து விட்டாரு, அதனால நான் என்னுடைய முதல் ஓட்டு முரசு தான் கொடுத்து கொடுத்தோம். ஊர் பிரச்சனையை கையில் எடுத்தோம். வருகின்ற அடுத்த முறை நான் வரும்போது இங்க பல பேர் ஊராட்சி மன்ற தலைவராகவும் வார்டு மெம்பராகவும் இருக்க வேண்டும் என்று இந்த கிழக்கு தெற்கு மீஞ்சூர் ஒன்றியத்தை மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த ஒன்றிய கழக செயலாளர்களுக்கும் அதே போன்று இந்த மாவட்டத்தை சிறப்பாக வழிநடத்திக் கொண்டிருக்கும் மாவட்ட